ஹட்டனில் நூதனமான முறையில் நடந்த தங்க நகை திருட்டு, வெளியான சிசிடிவி காட்சிகள். மத்திய மலைநாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப புதிய கட்டமைப்பு, ஜனாதிபதி தெரிவிப்பு. கிளிநொச்சியில் தலைகீழாக கவிழ்ந்த வேன். சுவிட்சர்லாந்தில் இலங்கை பெண்கள் தொடர்பில் பிரதமர் ஹரிணியின் நெகிழ்ச்சியான உரை. ஹட்டன் நகர பகுதியில் வாடிக்கையாளர் போன்று வேடமிட்டு நூதன முறையில் தங்க நகை கொள்ளையிட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹட்டன் நகர் பகுதியில் அமைந்துள்ள கடையொன்றில் பிற்பகல் இரண்டு இருபத்தி ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வாடிக்கையாளர் போன்று கடைக்குள் வந்த சந்தேக நபர் தங்க மாலைகளை பார்வையிட்டுள்ளார். அதன் பின்னர் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான நகையொன்றினை தெரிவு செய்து அதற்கான பற்றுச்சீட்டினை எழுதி பெற்றுக் கொடுக்க முற்படும் போது தங்க நகையை எடுத்து கொண்டு ஓடியுள்ளார். இவை அனைத்தும் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் நடந்தபோது கடையின் உரிமையாளர் வெளியில் சென்றுள்ளார் என்றும் கடையில் பணிபுரியும் இரண்டு பெண்கள் மாத்திரம் இருந்துள்ளனர் என்றும் போலீசார் மேற்கொண்ட ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து ஹட்டன் போலீஸ் நிலையத்தில் இன்று இருபத்தி இரண்டாம் தேதி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் ஹட்டன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். டித்வா சூறாவளியால் அழிவடைந்த மத்திய மலைநாட்டை விரைவாக மீண்டும் கட்டியெழுப்பதற்கு புதிய கட்டமைப்பை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மத்திய மலைநாட்டை பாதுகாப்பதுடன் காடுகளை மீண்டும் வளர்க்கும் திட்டம் குறித்து ஆசிய அபிவிருத்தி வங்கி, ஐக்கிய நாடுகள் சபையின் அபிவிருத்தி திட்டம் மற்றும் குறித்த அரச மற்றும் தனியார் நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். பாலின வேறுபாடுகளுக்கு அப்பால் பெண்களுக்கு பணியாற்றும் சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என சுவிட்சர்லாந்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறும் ஐம்பத்தி ஆறாவது உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த மாநாட்டின் பெண்களுக்கான அமர்வில் உரையாற்றும் போதே இதனை அவர் தெரிவித்துள்ளார். தசாப்த காலமான போர் மற்றும் திட்டமிடப்பட்ட அசாதாரணங்கள், காலனித்துவ பொருளாதார கோட்பாடுகளால் பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் கிராமிய பெண்கள் மற்றும் பெருந்தோட்ட பெண்கள் முக்கியத்துவம் பெறுகின்றனர். ஆனால் அவர்கள் பிரச்சனைகளுக்கு சிறந்த முறையில் முகம் கொடுக்கின்றனர். குடும்பம் மற்றும் வாழ்க்கை முன்னேற்றம் முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்கும் தலைமைத்துவம் வகிக்கின்றனர். அது மட்டுமல்ல, நெருக்கடியான சந்தர்ப்பங்களிலும் வலுவாக ஒன்றிணைந்து முகம் கொடுக்கின்றனர். அரசியல் நோக்கத்தில் தீர்மானம் எடுக்கும் போது பெண்களை புறக்கணித்தல் சாதாரண விடயமாகியுள்ளது. அதற்கு காரணம் பாலின வேறுபாடாகும். பெண்கள் அரசியலில் தலைமை வகிக்கும் போது முன்னெடுக்கப்படும் அவதூறுகளால் சமூகத்தில் மதிப்புள்ள மற்றும் புலமையான பெண்கள் அரசியலுக்கு வர மறுக்கின்றனர் என அவர் குறிப்பிட்டிருந்தார். கிளிநொச்சி நோக்கி பயணித்த வேன் கட்டுப்பாட்டை இழந்து குடமுருட்டி பாலத்தில் மோதி குடை சாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. வேக கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் விபத்துக்குள்ளானதில் மூவர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் பரந்தன் பூநகரி வீதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்துக்குள்ளான குறித்த வாகனத்தில் பயணித்த மூவர் காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.